சார், அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து சினி ஃபீல்டில் இருக்கீங்க, விஜயோட பயணம்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார் அவரது?
இது இது திரையுலக பயணம், அரசியல் பயணம், அவர் வெற்றி அடைவார்.
ஏ ஏன்னா அவர் வந்து படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்காக கேட்குறேன்.
அதாவது தம்பி, இது வந்து யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? அடுத்துக்கு
ரிலீஸ் ஆன டயத்தில் ட்ரேட் சர்க்கிள்ஸில் ஃபீல் பண்ணாங்க, நினச்ச அளவு வெற்றியை அவங்க அடையலைன்னு அந்த ஃபிகர்ஸை கோட் பண்ணாங்க. அதுவும் எவ்வளோ தூரம் உண்மைன்னு I just need honest answer.
எல்லாரும், அதாவது நான் நான் எல்லாரும் சம்பாரிச்ச தொட்டு தான் எனக்கு ஓவர்ஃப்ளோ வந்தது. அந்த ஓவர்ஃப்ளோ எடுத்தும் போய் ஒரு பகுதி எடுத்து போய் எஸ் ஏ சந்திரசேகனுக்கு லாபம் வந்ததுன்னு கொடுக்குறேன். சார் லாபம் வந்து சொன்னதே போதும் சார், எங்களுக்கு பணம் வேணான்னு திருப்பி கொடுத்தாரு. இதுதான் உங்களுக்கு ஆன்சர்.
இல்லைங்க, நாங்க ஆக்சுவலாக என்னன்னா அந்த புகைன்றது ஆக்சுவலாக ஒரு சர்ரியலிஸ்டிக்கா பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஜீவாசரன் நாங்களும் பிளான் பண்ணது ஒரிஜினலா. இப்போ சர்ரியலிசம்ன்றது கொஞ்சம் நேச்சுரல் அப்படி இருக்காது, கொஞ்சம் மிகைப்படுத்தி கொஞ்சம் பண்ணலாமே ஜான். நான் ஏற்கனவே இதே தடவை நான் பண்ணியிருக்கேன். நான் இந்த படத்துல வேற ஒரு ஸ்டைல் பண்ணலாம், அதாவது இங்கெல்லாம் கூட ஸ்மோக் இருக்குமான்னு பண்ணலான்ட்டுன்னு. மேபி அந்த டைம்ல நாங்க கொஞ்சம் ஆடியன்ஸை வந்து இந்த மாதிரி சர்ரியலிஸ்டிக் ஃபிலிம் மேக்கிங்னு ஒன்று இருக்குன்னு வந்து அவங்கள வந்து கண்டிஷன் பண்ணியிருக்கலாம். அதனால வந்து ஜாஸ்தி புகை புகைன்னு ஃபீல் பண்ணாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து அது பெருசா யாரும் ஒன்றும் குறையா சொல்றது இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனா நிறைய பேர் வந்துட்டு படம் ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க கிளவுட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க சார், ஸோ பிகினிங்ல இருந்தே இது வந்து அந்த இடத்துல நடக்கிற ஒரு கதை மாதிரி நீங்க கண்டிஷன் பண்ணிருக்கீங்கன்றாங்க. பட் நாங்க அப்படி நினைச்சு பண்ணல. பட் டைட்டில் இருந்தே அது ஒரு மூடு ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால இன்னைக்கு யாரும் அதை பத்தி ஒன்றும் பெருசா கம்ப்ளைண்ட் பண்ணல சார். இதெல்லாம் மீறி தான் படத்தை என்ஜாய் பண்றாங்க. ஆமாம்மா, அது எல்லா இடத்துலயும் இப்ப இப்ப நீ விட்டுருந்தீங்கன்னா இப்ப கூட இங்க கூட விட்டுருப்போம் ஸ்மோக். நாங்க நீங்க முதல்ல பிளான் பண்ணுங்க நீங்க.
தானு சார் இங்க sir.
One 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 by one please.
Sir mic இங்க இருக்கு.
Mic mic pass பண்ணுவாங்க, மைக் பாஸ் பண்ணுவோம். ஒன் பை ஒன் கேளுங்க, எல்லாரும் கேட்கலாம்.
சார் மைக் இங்க இருக்கு. வர வர கேட்க சார். அடுத்த தானு சார், அடுத்த ரீரிலீஸ் என்ன சார்? சச்சின் வந்து ரீரிலீஸ் ஆகி கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த கொண்டாட்டம் எந்த ஹீரோ படம்? ஆஹ், இங்க சார் எந்த ஹீரோ படம், என்னென்ன படங்கள்? ஏன்னா பெரிய பேசும்போதே ஜான் சாரும் சொன்னாங்க, தேவி சாரும் சொன்னாங்க, பெரிய பேங்கிங் மெமரிஸான ஒரு கிளாசிக்கல் மூவிஸ் வச்சிருக்கீங்க. எந்த படங்கள்லாம் பண்ணலன்னு ஐடியா பண்ணிருக்கீங்கன்னு ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
கிளாசிக்கல் மூவின்னு சொன்னதொட்டு கிளாசிக்கல் மூவின்னு சொன்னதொட்டு முந்தானே தான் ராஜீவ் மேனனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அஜித் நடிக்கிற படம். ஐஸ்வர்யா ராய், தபு, பூஜா பத்ரா, மம்முட்டி, Abbas, A R Rahman music, Ravi K Chandran camera, Rajiv Menon direction. அந்த படத்துக்கு உண்டான ரீ ஒர்க் பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து எல்லாருமே இந்த சச்சின் மாதிரி கேட்குற இன்னொரு படம் வந்து காக்க காக்க. டைரக்டர் டைரக்டர் கௌதமே எனக்கு பல முறை ஃபோன் பண்ணி சார் எல்லாம் கேட்குறாங்க, எனக்கு சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னுவார். அந்த ஒர்க்கும் போயின்னு இருக்குது. இது ரெண்டுத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தெரி அண்ட் கபாலி பண்ண போகிறேன்.
Okay sir, thank you.
இது வந்து ரீ ரிலீஸு. ரிலீஸுக்கு ட்ரெயின் ரெடி ஆகின்னு இருக்குது, அடுத்து ஷூட்டிங்க்கு வாடிவாசல் தயாராகின்னு இருக்கு.
சார் சச்சின் சார் சச்சின் எந்த அளவுக்கு வெற்றி, எந்தெந்த நாடுல எவ்வளவு தேட்டர், இப்போ எவ்வளவு தேட்டர்?
இதை வந்து தம்பி சொல்ல போனால் நான் வந்து உண்மையிலேயே நல்லா சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது தேட்டரு இது ரிலீஸுக்கு ஓப்பனிங் இருந்ததை விட இப்போ ரிலீஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ஷோ இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது, தேட்டர் இன்க்ரீஸ் ஆகி ஸ்க்ரீனாக இன்க்ரீஸ் ஆகினே இருக்கு. இது இங்கித்தி மாத்திரம் இல்லை, ஃபாரின்லேயும் இது நடக்குது. சிலோன்லேருந்து நிறைய ஸ்க்ரீன் கிடச்சிது, அமெரிக்காவில் கிடச்சிது, கல்ஃபில் கிடச்சிது, அது போக வந்து யூரோப்பில், யூகேல எல்லா இடத்துலையும் ஏறுது, கனடாவில், ஆஸ்திரேலியாவில் எல்லா இடத்துலையும் ஏறி இருக்குது. அதான் முதல் படத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு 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 கௌரவமான ஒரு லாபம்னா அந்த மாதிரி ஒரு பத்து மடங்கு லாபம் ரீ ரிலீஸ். அதனால இது வந்து கமலா தேட்டர் ஓனர் சொன்னார், என்கிட்ட சொன்னார், அந்த தம்பி இந்த படம் வந்து நிச்சயமா ஐம்பது நாள்லேருந்து நூறு நாள் போகும்னாரு. அப்போ எல்லாரையும் வர வச்சு கௌரவிச்சு எல்லாருக்கும் அந்த அதுக்குண்டான கௌரவத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதில் one of the part.
Sir sir படம் வந்து நல்லா இருக்கு. ஆனால் சில விஷயம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்களா சார்?
அதாவது தம்பி, இதுவரைலாம் எல்லாருமே பார்த்து இது வந்து கண்ணாடி மாதிரி ஜொலிக்குதுன்னாங்க. முதல் குரல் உங்கள் குரல் தான் அப்படி கேட்குது.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் நிறைய இருந்தது சார், அதுக்காக தான்
அதுதான்மா, அதுதான் முதல் குரல் உங்களுக்கு தான் தனியாக ஒழிச்சிருக்குது. இது தொண்ணூத்தொம்பது குரல் சரியாக இருந்திருக்குது. அடுத்து
சார். அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து சினி ஃபீல்டில் இருக்கீங்க, விஜயோட பயணம்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார் அவரது?
இது இது திரையுலக பயணம், அரசியல் பயணம், அவர் வெற்றி அடைவார்.
ஏ ஏன்னா அவர் வந்து படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்காக கேட்குறேன்.
அதாவது தம்பி, இது வந்து யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? அடுத்துக்கு சச்சின் ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டர் இருக்கலாம் தம்பி. ஆமாம் ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. இல்லை, இப்போ எல்லாம் ஒயிட்டில் தான் தம்பி, எதுவுமே இல்லை, தாராளமாக போடலாம், தப்பு இல்லை எல்லாம்.
ஆ சார், தானு சார், இன்னொரு ஜெயச்சந்திரன் பேசுகிறேன் சார். சார், இப்போ நீங்கள் கபாலி ரீ ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. பட் கபாலி டூ வந்து பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. அது ஏதாவது நடந்துட்டு இருக்கா சார்?
இப்போ இப்போதைக்கு இப்போ சொன்ன லைனப்பில் தான் நான் இருக்கிறேன்.
வருமா?
அடுத்து வரும்போது சொல்கிறேன்.
சார் விஜய் சார் பேசினாரா சார் படத்தை?
இன்னும் இன்னும் நான் சந்திக்கலை, சந்திக்கணும் சந்திக்கணும்.
சார்
இல்லை, எல்லாரும் ஒரு ஷேர் பண்ணிக்கலான்றது தானே எல்லாரும். இல்லைம்மா, அப்போ பிரிண்ட்டு தான்மா, பிரிண்ட்டு தான்.
சார் கிழக்கு சீமையிலே படம் ரீ ரிலீஸ் பிளான் ஏதாவது இருக்கா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்கம்மா, அது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆமாம், அது யார் ப்ரொடியூசர்னு தெரியல, நான் கேட்டுக்கிறேங்க.
ஹலோ
இல்லை கே நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
தனுஷ்
அடுத்து
தனுஷ் சார், ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? சச்சின்கிற வெற்றிக்கு அந்த பேர் ஒரு மிகப்பெரிய காரணம்னு எல்லாருக்கும் ஃபீலிங். சச்சின் டெண்டுல்கர் பீக்கில் இருந்த டைம் அது. அது எவ்வளோ தூரம் அஃப்கோர்ஸ் ரியலிஸ்டிக்லி உண்மை? ரெண்டாவது question, more honest question. Release ஆன டயத்தில் ட்ரேட் சர்க்கிள்ஸில் ஃபீல் பண்ணாங்க, நினச்ச அளவு வெற்றியை அவங்க அடையலைன்னு அந்த ஃபிகர்ஸை கோட் பண்ணாங்க. அதுவும் எவ்வளோ தூரம் உண்மைன்னு I just need honest answer.
எல்லாரும், அதாவது நான் நான் எல்லாரும் சம்பாரிச்ச தொட்டு தான் எனக்கு ஓவர்ஃப்ளோ வந்தது. அந்த ஓவர்ஃப்ளோ எடுத்தும் போய் ஒரு பகுதி எடுத்து போய் எஸ் ஏ சந்திரசேகனுக்கு லாபம் வந்ததுன்னு கொடுக்குறேன். சார் லாபம் வந்து சொன்னதே போதும் சார், எங்களுக்கு பணம் வேணாம்னு திருப்பி கொடுத்தாரு. இதுதான் உங்களுக்கு ஆன்சர். சொல் சொல் தம்பி. தம்பி தம்பி அது அது அரசியல் அரசியல் விட்டுடலாம். சினிமா பத்தி சந்தோஷமா பேசும்போது இது அரசியல். தயவு தயவு செய்து தம்பி, நான் உரிமை உன்னிட்ட நான் உரிமை எடுத்து பேச முடியும். அதனால யூகத்துக்கு பதில் சொல்லக்கூடாது. அடுத்தது ஆ சச்சின்.
ப- படத்தை பத்தி படத்தை
ஆமா கண்டிப்பா.
சார், இப்போலாம் வந்து ஹீரோயினே வந்து அஹ், படத்துக்கே ப்ரொமோஷன் வர மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த படம் இருபது வருஷம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு கூட நம்ம ஹீரோயின் வந்து அஹ், ஒரு ட்விட்டர் போட்டு ஒரு விஷயம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு? ஆ ஆமாம் சார்.
என்ன கேக்குறீங்களா? இது வரவேற்கத்தக்கது தம்பி.
ஆமா சார், தானு சார் ரொம்ப வருஷமாவே கேட்டிருந்தாரு. ஐ மீன் நிறைய படங்கள் அந்த மாதிரி ஆஃபர் வந்திருக்கு. அது பத்தி ரொம்ப இறங்கி யோசிக்கல, அது இசை நல்லா இருக்குன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் அனுப்பிச்சு நிறைய பேர் சொல்றாங்க, ஏதாவது சூட் ஆகும் அப்படின்னு சொன்னா மேபி சும்மா ஜாலிக்கு வேணா ட்ரை பண்ணலாம். அதாங்க, அப்படி ஆசை இருந்து பண்ணிட்டு இருப்பேன் நேரம். அப்ப அந்த அந்த ஆசை வந்து பயங்கரமான ஆசையா இல்ல, அந்த இசை தான் பயங்கரமான ஆசையா இருக்கு. அதுதான் அவர் இப்படியே சிரிப்பாரு பாருங்களேன், நான் சொன்னது கரெக்டா இருக்கும்.
சேம்
மாஸ்டர் சிரிங்க.
சேம் சேம் தான். அது என்னன்னா, சி எல்லாமே அமையணும். நம்ம எதோ ஃபோர்ஸ் பண்ணி நம்மளும் பண்ணணும்னு பண்ணக்கூடாது. நாம இப்போ ஏதோ நம்ம எங்க வேலையை வந்து சரியா செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை அப்படி அமைஞ்சிச்சுன்னா, ஒருவேளை நமக்கு எல்லாமே சரியா அமைஞ்சிச்சுன்னா இன்னும் நடக்கலாம், அவ்வளவுதான். தவிர நம்ம ஃபோர்ஸ் தான் இது பண்ணி ஆகணுன்றதெல்லாம் கம்பல்சரி எங்களுக்கு அது தோணலை, எனக்கு தோணலை. இவரு சொல்லிட்டாரு உங்களுக்கு.
ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி சாங் பார்த்துருப்பீங்க, என்ன பர்ஃபார்மன்ஸு சோபி பண்ணியிருக்குன்னு தெரியும். நல்ல கலைஞன். ஆனால் அவனுக்குள்ள ஒரு இயக்குனர் ஒளிஞ்சுன்னு இருக்கிறான். அது என்னைக்கு வெளிப்படுவான்னு தெரியல. நானும் சொல்லின்னு இருக்கேன். சார் நன்றி சொல்லி இயக்குனர் முடிப்பார். ஆ
இல்லைங்க, நாங்கள் ஆக்சுவலாக என்னன்னா இந்த புகைன்றது ஆக்சுவலாக ஒரு சர்ரியலிஸ்டிக்காக பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஜீவா சார் நாங்களும் பிளான் பண்ணது ஒரிஜினலாக. இப்போ சர்ரியலிசம்ன்றது கொஞ்சம் நேச்சுரல் அப்படி இருக்காது, கொஞ்சம் மிகைப்படுத்தி கொஞ்சம் பண்ணலாமே ஜான். நான் ஏற்கனவே இதே தேடல் நான் பண்ணியிருக்கேன். நான் இந்த படத்தில் வேற ஒரு ஸ்டைல் பண்ணலாம், அதாவது இங்கெல்லாம் கூட ஸ்மோக் இருக்குமான்னு பண்ணலான்ட்டுன்னு. மேபி அந்த டைம்ல நாங்கள் கொஞ்சம் ஆடியன்ஸை வந்து இந்த மாதிரி சர்ரியலிஸ்டிக் ஃபிலிம் மேக்கிங்னு ஒன்று இருக்குன்னு வந்து அவங்கள வந்து கண்டிஷன் பண்ணியிருக்கலாம். அதனால வந்து ஜாஸ்தி புகை புகைன்னு ஃபீல் பண்ணாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து அது பெருசாக யாரும் ஒன்றும் குறையா சொல்றது இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனா நிறைய பேர் வந்துட்டு படம் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்க கிளவுட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க சார், ஸோ பிகினிங்லேருந்தே இது வந்து அந்த இடத்துல நடக்கிற ஒரு கதை மாதிரி நீங்க கண்டிஷன் பண்ணிருக்கீங்கன்றாங்க. பட் நாங்கள் அப்படி நினைச்சு பண்ணல. பட் டைட்டில் இருந்தே அது ஒரு மூடு ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால இன்னைக்கு யாரும் அதை பத்தி ஒன்றும் பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணல சார். இதெல்லாம் மீறி தான் படத்தை என்ஜாய் பண்றாங்க. ஆமாம்மா, அது எல்லா இடத்துலையும் இப்போ இப்போ நீ விட்டுருந்தீங்கன்னா இப்போ கூட இங்கே கூட விட்டுருப்போம் ஸ்மோக். நாங்கள் இங்க முதல்ல பிளான் பண்ணுங்க நீங்க. ஆமா, இல்லைங்க, நான் ஆக்சுவலா அதான் சொல்றேன், யார் யாருக்கு எங்க கண்ணு போகும்னு தெரியல எங்களுக்கு. எல்லாரும் வந்து விஜய் சாரியும் ஜென்னியும் ரசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு குரூப் வந்து ஃப்ரெண்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து நிறைய பேர் வந்து ஓப்பனா இது பண்ணாங்க. எல்லாரும் வந்து ஷாலினியை பார்த்தப்ப நான் மட்டும் இந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் வந்து பாவம் யாரோ ஒருத்தவங்க வந்து தேடி கண்டுபிடிச்சி இன்டர்வியூ கொடுத்து அவங்களும் ஒரு வீடியோ கொடுத்து பார்த்தா இப்போ அவங்களுக்கு இன்ஸ்டாலையும் சரி இதுலையும் பார்த்தா பயங்கரமா வந்து ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்திருக்குது. ஸோ அதான் ஒன்று கிளிக் ஆச்சுன்னா எல்லாமே கிளிக் ஆகிடுன்ற மாதிரி தான்.
D S P sir, Pushpa three project எப்படி போயிட்டு இருக்கு? அது நீங்க தான் பண்றீங்களா?
திடீர்னு பயங்கரமான ஒரு கேள்வி கேட்டீங்க. அது டைம் எடுக்கும் சார். ஆமா, அது எட்டு ஸ்டார்ட், அவங்களே இன்னும் டைம் எடுக்கும் ஸ்டார்ட் பண்ணும்.
இல்ல, அந்த டாபிக் போய்கிட்டு இருக்கு சோசியல் மீடியால. அதுல நீங்க தான் மியூசிக் டைரக்டர் நீங்க.
அது Sukumar sir ah of course, but அது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சுகுமார் சார் பண்ற வேறு படம் இருக்கு. ஸோ அதான் இந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பாட்டு என்ன பாட்டு?
ஆமாங்க, ஆமா. அப்புறம் இன்னொன்னு பிஃபோர் we finish ஒரு பாயிண்ட் சொல்லணும். அஹ் வாடி வாடி பாட்டு பத்தி அஹ் விஜய் சாருக்கு இன்னொரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். அந்த பாட்டு அவர் பாடணும்னு நாங்க ஆசைப்பட்டப்போ வந்து பாடினார். அந்த வாடி வாடி வந்து மிகப்பெரிய வெற்றியானதுக்கு ஒ- ஒரு மிகப்பெரிய காரணம் அவரோட வாய்ஸ். அது எப்படி ரெக்கார்ட் பண்ணோங்கிறது நீங்க வந்து இன்ஸ்டால பாருங்க. ஜான் சார் வந்து கிளீனா ஒரு ரீல் சொல்லியிருப்பாரு, அது நானும் போஸ்ட் பண்ணேன். அது பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
சார் சார் அந்த பாட்டை வந்து இவங்க நே விருப்பமா ஒரு ரெண்டு வரி பாட சொல்லுவாங்க. வாடி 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 பாட்டு.
எதுங்க? அஹ் அஹ் அதான் அவங்க காட்டுறாங்க எப்படின்றாங்க. அதாவது நீங்க சொன்ன ரீல் அவ்வளவு பாப்புலர் ஆயிடுச்சு. விஜய் சாரோட வீட்டுல அவரோட கபோர்டை திறந்து அது மேல குவில்ட் எல்லாம் போட்டு அதுல நிக்க வச்சு தான் அவரை பாட வச்சோம். மைக் எல்லாம் உள்ள வச்சு.
இப்போ கபோர்டு இருந்தால் தான் பாட முடியும்.
கபோர்டு இருந்தா சரி. ஏ வாடி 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 கைப்படாத சீடி, ஏ வாடி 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 கைப்படாத சீடி, தௌசண்ட் வாட் பல்பு போல கண்ணு கூசுதடி.
Photographers first நீங்க எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வீடியோகிராஃபர்ஸ் எடுக்கலாம். விஷுவல்ஸ் கிடைச்சதா? Okay, thank you all once again. Have a good day.